அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்து நபா பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான ரெண்டு வசனங்கள் வாங்க இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா நபாவினுடைய 33வது வசனம். وكواعب أترابا، وكواعب أترابا. வா ஃபத்ஹா கே ஃபத்ஹா, வ க வாவுல அலிஃப் மத்தா, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஐன் கிஸ்ரா ஐ, வ க வா இ ப, வ க வா இ ப அத்ராப. இந்த இடத்துல தா சுக்குன் பெற்று வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தகத்தையும் இடம் பெற்று வந்திருக்கு. ஃபத்ஹாவா மாற்றி மத்துல் ஐவதுடைய சட்டத்தை பயன்படுத்துகிறோம். வகவாஇப அத்ராபா. சூரா நபாவினுடைய 34வது வசனம். வகஅஸன் திஹாகா, வகஅஸன் திஹாகா. வா ஃபத்ஹா கே ஃபத்ஹா, வ க ஹம்சா சுக்குன், வ க. அவ்வளோதான். இந்த இடத்துல நீங்கள் அசைச்சிடக்கூடாது. ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணுற ஒரு சவுண்ட் மட்டும் கேட்கணும். வ க சன் தன்வீனை தொடர்ந்து லெட்டர் தால் வந்திருக்கு. இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறைச்சி, தன்வீனில் இருக்கிற அந்த நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதுறோம். ஹ ஹால அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். காஃப் வந்து வழியில் எடுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தத்தைன் பிச்சு வந்திருக்கு. ஃபத்ஹாவா மாற்றி மத்துல் ஐவதுடைய சட்டத்தை பயன்படுத்தி ஓதுறோம். வக்ய சந்திஹாகா. அல்ஹம்துலில்லாஹ். இரண்டு வசனத்தையும் சேர்த்து பார்த்துடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وكواعب أترابا وكأسا دهاقا. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ரெண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.